சம்யக் நியாயகலாபேன மகதா பாரதேன ச உபபிரம்ஹித வேதாய நமோ வியாசாய விஷ்ணவே. ஸ்ரீ மகாவிஷ்ணுவனுடைய அவதாரமான வேதவியாசர் ஐந்தாவது வேதமான மகாபாரதத்தை நமக்காக கொடுத்தார். அதில் எத்தனையோ உயர்ந்த கருத்துகள் அடங்கியுள்ளன. அதில் நாம் இப்போது அனுபவத்திலே கொண்டிருப்பது உத்தியோக பர்வத்தத்தை பர்வத்திலே இருக்கக்கூடிய பிரஜாகர பர்வங்கிற உபபர்வத்திலே அடங்கிய விதுர நீதி. விதுரன் திருதராஷ்டிரனுக்கு பல அர்த்தங்களை உபதேசிக்கிறான். நாட்டை பிரித்து கொடுக்க வேணுங்கிற நிர்பந்தம் ஏற்பட்ட போது திருதராஷ்டிரன் அதற்கு மனதில்லாமல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பினான். சஞ்சயன் சென்று திருதராஷ்டிரனின் பட்சம் என்னங்கிறதை பாண்டவர்களிடத்திலே எடுத்துரைத்தான். பாண்டவர்களும் தாங்கள் அமைதியைத்தான் நாடுகிறோம், ஆனால் உரிமையோடே எதை பெற வேண்டுமோ அதை விட்டு கொடுக்க இயலாது என்று சொல்லி அனுப்பினார்கள். சஞ்சயனும் திரும்ப திருதராஷ்டிரனிடத்திலே வந்து இரவு பொழுது நெருங்கிவிட்டபடியால் அங்க பேசிட்டு வந்தது என்னங்கிறதை நாளைய தினம் ராஜசபையிலே சொல்லுகிறேன், இப்போது போயிட்டு வந்த பிரயாணத்தாலே களைத்திருக்கிறேன், எனக்கு அவகாசம் கொடுன்னு சொல்லி திருதராஷ்டிரனிடத்திலே விடை பெற்று கொண்டு புறப்படுகிறான். ஆனா வெறுமனே போயிடாமல் திருதராஷ்டிரன் எத்தனை குற்றம் புரிந்திருக்கிறான்கிற தவறுகள் அத்தனை எடுத்து காட்டி அவனை வசவு பாடிவிட்டு புறப்பட்டு போனான். அவன் கிளம்பி போன பிற்பாடு திருதராஷ்டிரன் தூங்க முயற்சித்தான். ஆனால் தூங்க முடியாமல் மன உளைச்சலாலே அவதிப்பட்டான். அப்போது இந்த மன அழுத்தம் தீருவதற்கு நல்லோர்களுடைய வார்த்தை கேட்போம் என்று நினைத்து விதுரனுக்கு அழைத்தனுப்பினான். விதுரனும் வந்தார். வந்து திருதராஷ்டிரனை பார்த்து கேட்கத் தொடங்கினார். தூக்கமில்லாமல் துன்புறுகிறேன்னு சொன்னாயே, இன்னன்னார்தானே தூக்கமில்லாமல் சமப்படுவர்கள்? யார் தன் சொத்தை திருடு கொடுத்து விட்டானோ, யார் அதீதமான காமத்துக்கு வசப்பட்டவனோ, இப்படிப்பட்டவர்கள் தானே தூக்கமில்லாமல் துன்புறுவர்கள். நீ துன்புறுகிறாய் என்னால் இது தவிர வேறேதோ காரணம் இருக்கிறது. நீ மற்றொருத்தனுடைய சொத்தை அபகரித்தாயா?
அப்படி இருந்தாலும் முதல்ல இனிக்குமே தவிர, ஆனால் இரவு படுத்தால் தூக்கம் வராது. நாம் இன்னொருத்தருடைய சொத்தை நம்மதுன்னு எடுத்துக்க பார்க்கிறோம். இது பலவிதத்துல நாம பண்ணலாம். திருத்தராஷ்டிரனை போலே நேரே அபகரித்தல்ங்கிறது மட்டும் அப்படியே இருக்கிறது திருட்டுன்னு சொல்ல முடியாது. நாம் பல விதத்திலேயும் ஒருத்தருக்கு உரிமையானத்தை தட்டி பறிப்பதாகட்டும், ஒருத்தர் ஒரு வேலையில் இருக்கணும்னால் அதை தகுதியுடையவர்களிடத்திலிருந்து பறித்து எனக்கு வேண்டியவன்கிறதுக்காக ஒத்தனிடத்திலே கொடுத்ததாகட்டும், ஒருத்தனுக்கு அடைய வேண்டிய சொத்தை அடைய ஒட்டாமல் தடுத்ததாகட்டும், இப்படி எந்த செயல்களில் நாம் ஈடுபட்டாலும் அது மன உளைச்சலை ஏற்படுத்தி தூக்கத்துக்கு உதவாது. இந்த நாளில் நாம் என்னவா இருக்கலாம்? மகாபாரதம் நமக்குன்னு வழிகாட்டுறதே, ராமாயணம் வழிகாட்டுறதேன்னா, இந்நாளிலே இளைஞர்களை முக்கியமா ஒரு வர்க்கமாக நாம பிரிச்சு விடலாம். நல்லவர்களாக இருக்க விரும்புகிறோம். ஆனால் மதத்துல அதீத ஈடுபாட்டோட இருந்தால் மதம் பெருகுங்கிறாப்புல தான் தோன்றது. அதனாலே வைணவமோ சைவமோ காணாபத்தியமோ சாக்தமோ கோவிலுக்கு செல்வதோ பூஜை புனஸ்காரங்களோ நாங்க ரொம்ப கிட்டக்க வரல. ஆனால் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது எங்க மனசுல இருக்கு, அதுக்கேதான வழி இருந்தா சொல்லுங்கோள் என்று கேட்கிறார்கள். என்ன இன்னைக்கு இளைஞர்களுக்கு நம்ம அந்த காலத்து ராமன் கதையை கண்ணன் கதைன்னு சொன்னால் எவ்வளவு ஏற்கிறதுன்னு தெரியல. ஆனா மனித நேயத்தோடு இருக்கணுங்கிறத எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுக்காக எத்தனை விஷயங்களை விதுரர் இங்க சொல்லியிருக்காரு தெரியுமோ? ஒரு மனிதன் தான் நடுநிலையாளையாக யாருடைய சொத்தை பறிக்காமலும் தான் எவ்விடத்துல வேலை பார்க்கிறானோ அந்த வேலைக்கு எந்த விதமான தோஷம் வாராமலும், அது அரசாங்க சட்டம் ஒத்துண்ட வேலையா இருக்கணும். அதுல பொய் சூது களவுக்கு தேவையில்லாததாக இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் யாருடைய மனசையும் புண்படுத்தாத வேலையா இருக்கணும். அதனால நாம பார்க்கிற வேலையே பார்த்துக்கலாம். அதுல பொய் சொல்லலையா, திருடலையா, நேர்மையற்று நடந்துக்காம இருக்கமா, இப்படின்னு வேலை இடத்துல நாம நடந்துட்டாலே அங்கேயே ஆன்மீகம் துளிர்க்கிறதுன்னு வச்சுக்க வேண்டியதுதான். அவ்விடத்துல அது துளிர்த்தால் தானே கிருஷ்ண பக்தியாக ராம பக்தியாக மலரும். பக்திங்கிறது எது? நேர்ம குன்றாமல் சத்தியத்தோட பகவானிடத்துல விருப்பத்தோட அவன் அடியார்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டு வாழ்ந்தால் அதுவே பக்தி தான். ஓஹோன்னு இப்ப நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் மனப்பாடமா தெரியும், நான்கு வேதங்களையும் தலகீழ ஒப்பிப்போம், என்ன வேணும்னாலும் செய்ய தெரியுங்கிறதுக்காக பக்தி வந்துராது. அதுவும் வேணும், வேண்டாங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. இப்போ இதெல்லாம் எப்படி பக்தியில கொண்டு போய் சேர்க்குமோ அதே போல பிறன் மனை விழையாமை, பிறர் சொத்துக்கு ஆசைப்படாமை, தன் சொத்தையும் இழக்காமை, பொய் பேசாமை, திருடாமை, இப்படி பல விதங்கள்ல நாம பக்தியை வளர்த்து கொள்ளலாம். அதனால பக்தின்னுட்டா கோவிலுக்கு போய் நூத்தெட்டு பிரதட்சணம் பண்றது மட்டுமே என்கிறது தவறான எண்ணம். அதுவும் சில சமயம் பரீட்சை நெருங்கிடுத்துன்னு வச்சுங்கோ, நூற்றி எட்டு இரநூத்தி.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பு கரோகரா.